அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா சய்யிதி யா ரசூலல்லாஹ். ஹுத் பியதி கல்லத் ஹீலதி அத்ரிக்னி முராதி யா ஷஃபீ அல் முத்னிபீன் யா சய்யிதி யா ரசூலல்லாஹ். Welcome to Islam talks Tamil. இன்னைக்கான வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவினுடைய ரஹ்மத்தும் இன்னும் அவனுடைய பரக்கத்தும் நம்ம மீது பொழியக்கூடிய ஒரு சிறந்த ஒரு சலவாத்தை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மள பலருக்குமே வந்து தெரியாத ஒரு சலவாத்து. ஆனால் நம்ம இதை ஒரு முறை ஓதிட்டு நம்ம எந்த துஆவை வந்து கேட்டாலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதை நமக்கு அப்படியே தந்துருவானாமா. இன்னும் பரக்கத்தான ரஹ்மத்தான வானவர்களை கொண்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு வந்து வாழ்க்கையும் நமக்கு வந்து தெரிவிப்பானாமா. அப்படிப்பட்ட ஒரு சலவாத் என்ன அப்படின்னா அதுதான் வந்து சலவாத்து ரஹ்மா. இன்ஷா அல்லாஹ் இந்த சலவாத்தை பணம் தேவை உடையவங்க, இன்னும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கடன் அதிகமாக வந்து இருக்கக்கூடியவங்க, உங்களோட தேவைகள் வந்து உடனுக்குடனே உங்களுக்கு வந்து கபூல் ஆகணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? இன்னும் பார்த்தீங்க அப்படின்னா நாமும் நம்மோட குடும்பமும் வந்து மகிழ்ச்சியா பரக்கத்தா செல்வாக்கோட வாழணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த சலவாத்தை இன்ஷா அல்லாஹ் இன்றையிலிருந்து நீங்கள் வந்து ஒரே ஒரு முறை நீங்கள் வந்து ஓதுங்க. ஓதிய நிமிஷத்திலேயே வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு வந்து ரஹ்மத்தையும் பரக்கத்தையுமே வந்து பொழிவான். இந்த சலவாத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஏராளமான சிறப்புகள் வந்து இருக்குதாமா. அதுல மிக முக்கியமானது என்னன்னா இதை ஓதி முடிச்சுட்டு நம்ம எந்த துஆவை கேட்டாலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மறுக்கவே மாட்டான். இன்னும் செல்வம் வரக்கூடிய வழிகள்ல ஏதாவது ஒரு காரணத்தினால வந்து அது வந்து தடுக்க வைக்கப்பட்டிருந்தால் அதை அனைத்தையுமே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வந்து திறந்து வைக்கிறானாமா. செல்வத்தின் வாசல்கள் நமக்கு வந்து வானங்கள்லையும் பூமியிலையும் நமக்கு வந்து திறக்கப்படுதான். இதை விட நமக்கு வந்து வேற என்ன வேணும் இந்த உலகத்துல சொல்லுங்க? வாழ்றதுக்கு தேவையானது ரெண்டு விஷயம். ஒன்று, செல்வம் நம்ம கிட்ட அதிகமாக இருக்கணும், பரக்கத்தா இருக்கணும். இரண்டாவது, நம்ம கேட்குற எல்லா துஆக்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வந்து உடனே வந்து கபூலாக்கணும். இந்த இரண்டையுமே வந்து இந்த ஒரு சலவாத்து நமக்கு வந்து பெற்று தரக்கூடியதா இருக்கு. இந்த சலவாத்தை நம்ம வந்து எல்லா நாட்கள்லையுமே ஓதலாம். இன்றைக்கு குறிப்பா ஜும்மாவுடைய தினம் அப்படிங்கிறதுனால நம்ம ஓதுறது அப்படிங்கிறது மிகவுமே வந்து சிறப்புக்குரியதா இருக்குது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு சலவாத்தை நீங்கள் வந்து என்ன பண்ணுங்க, எல்லாருமே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீங்கள் வந்து தினமுமே உங்களோட வாழ்நாளில் இதை வந்து ஓதிட்டு வாங்க. குறிப்பாக இன்றைக்கி வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுனால இந்த இன்றைய நாள் முழுவதும் மக்ரிப் வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா இந்த ஒரு சலவாத்தை அதிகம் அதிகமாக நீங்கள் வந்து ஓதிக்கிட்டே இருங்க. ஏன்னா இதை நம்ம ஓத தொடங்கிட்டாலே பரக்கத்தான ரஹ்மத்தான வானவர்கள் வந்து நம்ம மீது வாழ்த்துக்களை வந்து தெரிவிக்கிறாங்களாமா. இன்னும் நம்முடைய குடும்பமும் மகிழ்ச்சியாக செல்வாக்கோடு வாழலாம். இப்போ அந்த சலவாத் என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னும் நீங்கள் இந்த மாதிரி நிறைய இஸ்லாமிய விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்னா நம்ம சேனல் ISLAM TALKS TAMIL-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா கண்டிப்பா கமெண்ட்ல நீங்க அல்ஹம்துலில்லான்னு சொல்லுங்க. இப்ப அந்த சலவாத் என்ன அப்படின்னா அல்லாஹும் மஜஅல் ஸலவாத்திக வ ரஹ்மதக வ பரக்காத்திக அலா சய்யிதில் முர்சலீன் வ இமாமில் முத்தகீன் வ ஹாத்தமின் நபியின் சய்யிதினா முஹம்மதின் அப்திக வ ரசூலிக இமாமில் ஹைரி வ காயிதில் ஹைரி வ ரசூலிர் ரஹ்மதி அல்லாஹும்ம பஅஸ்ஹு மகாமம் மஹ்மூத யக்பிதுஹு பிஹில் அவ்வலூன வல் ஆஹிரூன்.
அல்லாஹும்ம ஜஅல் ஸலவாத்திக வ ரஹ்மதக வ பரகாத்திக அலா சய்யிதில் முர்சலீன் வ இமாமில் முத்தகீன் வ காத்தமின் நபியின் சய்யிதினா முஹம்மதின் அப்திக வ ரசூலிக இமாமில் ஹைரி வ காயிதில் ஹைரி வ ரசூலிர் ரஹ்மதி அல்லாஹும்ம பஅசுஹு மகாமம் மஹ்மூதன் யக்பிதுஹு பிஹி பிஹில் அவ்வலூன வல் ஆஹிரூன். இதனோட பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹ்வே நபிமார்களின் தலைவர், ஈமான் தாரிகளில் இமாமான, நபிமார்களில் முத்திரையான எங்கள் தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உனது அடியாருமான உன்னுடைய ரசூலுமான நற்குணத்தின் இமாமான இன்னும் நற்குணத்தின் தலைவருமான இன்னும் இரக்க குணத்தின் ரசூலுமான எங்கள் தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது உன்னுடைய பரக்கத்தை கொண்டும் உன்னுடைய ரஹ்மத்தை கருணையை பொழிவாயாக. அல்லாஹ்வே, அனைவரும் போற்றத்தக்க வகையில் அனைவரும் வியக்கத்தக்க ஓர் இடத்தில் அவரை இறுதியாகவும் முதன்மையாகவும் அவருடைய தகுதிக்கு தக்கவாறு உயர்த்தி வைப்பாயாக. பாருங்க, எவ்வளோ ஒரு சிறந்த சலவாத்துன்னு சொல்லிட்டு இந்த சலவாத்தை நம்ம ஒரு முறை நம்ம ஓதணும் அப்படின்னா ஓதிய இடத்தை விட்டு நீங்க எந்திரிக்கிறதுக்கு முன்னாடியே ரஹ்மத்துடைய வானவர்கள் வந்து நம் மீது வந்து ரஹ்மத்தை பொழிவாங்க. ஏன்னா இந்த சலவாத்தை வந்து ரஹ்மத்தை, அதாவது அல்லாஹ்வினுடைய கருணையை நமக்கு வந்து அதிகப்படுத்தி தரக்கூடிய ஒரு சலவாத்து. எனவே இன்றைக்கு நீங்க ஜும்மாவுடைய தினத்துல இந்த சலவாத்தை நீங்க வந்து மிஸ் பண்ணாதீங்க. ஓதிய இடத்தை விட்டு எந்திரிக்கிறதுக்கு முன்னாடியே உங்களுடைய அத்தனை தேவைகளையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வந்து பொறுப்பேற்று உங்களுக்கு வந்து கபூலாக்கி தந்துடுவான். நீங்க எந்த நல்ல செய்திக்காக வந்து காத்துட்டு இருக்கீங்களோ அந்த செய்தி வந்து உங்களை தேடி வரும். இன்னும் ஒரு சிறந்த அமல் சொல்லணும் அப்படின்னா இந்த சலவாத்தை ஓதிட்டு ஒரு சிறந்த ஒரு துஆ இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு கற்றுத்தந்த ஒரு துஆ தான். இதை எப்படி அவங்க வந்து கற்றுக் கொடுத்தாங்க அப்படின்னா, ஒரு சஹாபி அவங்க வந்து பள்ளியில வந்து தொழுதுட்டு இருக்காங்க. இன்னொரு சஹாபி அவங்க வந்து அதை ரொம்ப நேரமா பார்த்துட்டு இருக்காங்க. அந்த சஹாபி அவங்க ஒரு முக்கியமான ஒரு துஆ வந்து ஓதிட்டே இருக்காங்க. சஜிதால ஓ சஜிதால ஓதி அழுது அல்லாஹ் கிட்ட வந்து கேட்டுட்டே இருக்காங்க. இதை பார்த்துட்டு இருந்த சஹாபி அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட கேட்குறாங்க, யா ரசூலல்லாஹ், இவங்க வந்து என்ன செஞ்சிட்டு இருக்காங்க, என்ன ஓதிட்டு இருக்காங்க, என்ன வார்த்தைகளை ஓதி அவங்க வந்து துஆ கேட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவர் எதை கொண்டு அல்லாஹ்விடத்தில் கேட்டால் அல்லாஹ் வந்து தருவானோ அந்த வார்த்தைகளை தான் சொல்லி அவங்க வந்து கேட்டுட்டு இருக்காங்க. கண்டிப்பா அவர் என்ன கேட்டாலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வந்து கொடுத்துடுவான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு துஆவை தான் நம்ம வந்து இப்ப பாக்குறோம். இந்த துஆவையும் நீங்க வந்து ஒரு முறை ஓதிக்கோங்க. இன்னும் ரொம்ப வந்து இந்த துஆ வந்து உங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து பலன் அளிக்கும். அதுதான் என்ன அப்படின்னா, லா இலாஹ இல்லா அன்த யா ஹன்னான் யா மன்னான் யா பதீஅ ஸமாவாதி வல் அர்ல் யா தல் ஜலாலி வல் இக்ராம். லா இலாஹ இல்லா அன்த யா ஹன்னான் யா மன்னான் யா பதீஅ ஸமாவாதி வல் அர்லி யா தல் ஜலாலி வல் இக்ராம். லா இலாஹ இல்லா அன்த யா ஹன்னான் யா மன்னான் யா பதீஅ ஸமாவாதி வல் அர்ல் யா தல் ஜலாலி வல் இக்ராம்.
இந்த துஆவினுடைய பொருள் என்ன அப்படின்னா, வணக்கத்திற்கு தகுதியானவன் உன்னை தவிர வேறு யாரும் இல்லை, அடியார்களுக்கு கருணை காட்டக்கூடியவனே, இன்னும் கொடுப்பதில் மகத்தானவனே, வானங்களையும் பூமியையும் நிதானமாக படைத்தவனே, மகத்துவமும் கண்ணியமும் வாய்ந்தவனே. இந்த ஒரு துஆல பாருங்க, அல்லாஹ்வினுடைய சிறந்த நான்கு திருநாமங்கள் இருக்கு. இந்த வார்த்தைகளை கொண்டு யார் துஆ கேட்டாலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வந்து கபூலாக்குவான். ஏன்னா இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு வாக்குறுதி கொடுத்தது. இன்னும் பாத்தீங்க அப்படின்னா நம்மள பலருமே வந்து இதை ஓதி பலன் அடைஞ்சிருக்கோம். இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு துஆவையும் நீங்க வந்து நம்பிக்கையோட நீங்க ஓதுங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த நாள் முடிகிறதுக்குள்ள நீங்க வந்து எந்த நேரத்தை வேணாலும் நீங்க வந்து இந்த அமல்ல செய்யலாம். இந்த ஸலவாத்துமே வந்து ரொம்ப ஒரு சிறப்பானது. இந்த துஆவும் நீங்க வந்து இன்றைக்கு ஜும்மாவுடைய தினத்துல இருக்கிறதுனால இன்றைக்கு அசர்ல இருந்து மக்ரிப்குள்ள நீங்க இந்த ஒரு ஸலவாத்தையும் இந்த ஒரு துஆவையும் நீங்க வந்து உங்களால எந்த அளவுக்கு அதிகமா ஓத முடியுமோ அந்த அளவுக்கு அதிகமா ஓதி நீங்க அல்லாஹ் கிட்ட வந்து துஆ கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் நீங்க ஓதிய இடத்தை விட்டு எந்திரிக்கிறதுக்கு முன்னாடியே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களோட துஆக்கள் அனைத்திற்குமே வந்து பதில் தருவான். ஏன்னா இந்த ரெண்டுமே வந்து அல்லாஹ்வுடைய இரக்கத்தை நம்ம மீது வந்து புளிய வைக்கக்கூடிய அற்புதமான அமல் தான் இது. இந்த ரெண்டு அமல்களையும் இன்றைக்கு நீங்க செஞ்சு பாருங்க. வாழ்நாள்ல என்றைக்குமே நீங்க வந்து இந்த அமலை நீங்க வந்து விட மாட்டீங்க. இன்னும் அதிகமா வந்து கடன் இருக்கிறவங்க, பண தேவை உடையவங்க அமலை ஓதி நீங்க வந்து அல்லாஹ் கிட்ட வந்து துஆ கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த சிறப்பு மிகுந்த இந்த அமலை, அல்லாஹ்வினுடைய கருணையை பெறக்கூடிய இந்த அமலை நம்ம அனைவருமே அன்றாடம் செய்யக்கூடிய நற்பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எனக்கும் உங்களுக்கும் தந்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். நானும் உங்களுக்காக துஆ செய்கிறேன், நீங்களும் எனக்காகவும் என்னுடைய குடும்பத்திற்காகவும் துஆ செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் கண்டிப்பாக லைக் பண்ணி கமெண்ட்ல நீங்கள் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லுங்கள். இந்த வீடியோவை நீங்கள் மட்டும் பார்த்து பயன் அடையாமல் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி அவங்களையும் அமல் செய்ய வைக்கிறது மூலமாக அந்த நன்மை உங்களுக்கும் கிடைக்கும். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.